அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இருநூத்தி பதினாறாவது நாள், பாடல் இருநூத்தி பதினாலு. தொன்மையின் மாண்ட துணிவு ஒன்றும் இலாதார் நன்மையின் மாண்ட பொருள் பெறுதல் இன் ஒலி நீர் கல்மேல் இலங்கு மலைநாட மா காய்த்து தன்மேல் குணில் கொள்ளுமாறு. இது ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். எப்படிப்பட்ட மலைநாடன் என்றால், அருவி கொட்டுகிறதாம், அதனுடைய ஓசை இனிமையாக இருக்கிறது. அருவி எங்கே கொட்டுகிறது? மலை மேலிருந்து மீண்டும் கல்லிலே படுகிற போது ஏற்படுகிற ஒரு சத்தம், அது மிக இனிமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இனிமையான சத்தத்தை அருவிகளின் மூலமாக பெறக்கூடிய மலைநாடனே, அறிவில்லாமல் இருக்கிற ஒருவன் பொருளை சேர்த்து விட்டான். பொருளை சேர்த்து விட்டான் ஒழிய அவனை அவனுக்கு அதனை காப்பாற்றுகிற பக்குவமோ அறிவோ இல்லை என்பதனாலே அவன் என்ன பாடுபடுவான் என்று எப்படி சொல்கிறார் என்றால், பழுத்த மாமரத்தினாலேயே பழங்கள் பழுத்து தொங்குவதாலேயே மாமரம் கல்லடிப்படும், பழுத்த மரம் கல்லடிப்படும் என்று சொல்லுவது போல, படிப்பறிவில்லாத மூடன் ஒருவன் தான் சேர்த்த பணத்தினாலேயே துன்பத்தை ஏற்படுத்தி கொள்வான் என்று சொல்கிறான். அறிவில்லாதவன் பெற்ற செல்வம் அவனுக்கே துன்பத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். ஏனென்றால் செல்வம் சேர்ந்து விட்டது என்ற உடனேயே அறிவில்லாதவன் அதை பல வழிகளிலே செலவழிப்பான், அல்லது அதை காப்பாற்ற தெரியாமல் யாரிடமாவது கொடுத்து ஏமாந்து போவான். எனவே அறிவில்லாதவன் பெற்ற செல்வம் அவனுக்கே அழிவை தரும். எப்படி என்றால், மாமரத்தினுடைய இயல்பு மாங்காய் காய்ப்பதுதான் என்றாலும், காய்த்த மாமரத்தில் காய்த்து தொங்குகிற பழங்களை பார்க்கிற மற்றவர்கள் அந்த மரத்தின் மீது கல்லெறிவது போல, அறிவில்லாதவன் சேர்த்தவன் பணத்தினால் அவனுக்கே ஆபத்து உண்டாகும் என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் பாடல். தொன்மையின் மாண்ட துணிவு ஒன்றும் இல்லாதார் நன்மையின் மாண்ட பொருள் பெறுதல் இன் ஒலி நீர் கல்மேல் இலங்கு மலைநாட மா காய்த்து தன்மேல் குணில் கொள்ளுமாறு. நன்றி, வணக்கம்.